வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக தூய ஆவியினுடைய வழிகாட்டுதல் எப்படி இருக்கும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக தூய ஆவியிலே நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக தூய ஆவியினுடைய முக ஒளி நம் மீது இருக்க வேண்டும், இருந்தால் என்ன நடக்கும் என்கிற காரியங்களையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக தூய ஆவி நம்முடைய வாழ்விலே இடைபடுகிற பொழுது, அவராலே நாம் ஆட்கொள்ளப்படுகிற பொழுது நம்முடைய வாழ்விலே என்ன சம்பவிக்கும் என்கிற காரியங்களையும், நற்செய்தி வாசகத்தின் ஊடாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தூய ஆவி கற்றுத்தருகிற காரியங்களை குறித்து பேசுகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு திருத்தூதர் பணியிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே திருத்தூதர்கள் தங்களுடைய சீடர்களுக்கு கட்டளையிடுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார்கள்: மோசேயினுடைய முறைமையை பின்பற்றுகிறதினாலே மீட்பு உண்டாகிறது இல்லை என்கிற காரியம் நமக்கு முதலாவதாக தெரிய வருகிறது. மோசேயின் முறைமை என்பது இந்த உலகத்தின் முறைமை. இந்த உலகத்தின் பாதையில் நாம் போவோம் என்று சொன்னால் ஆண்டவரை அடைய முடியாது, ஆண்டவரை போல நாம் மாற முடியாது. ஆண்டவராக மாறுவதே நம்முடைய வாழ்வின் நோக்கம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமாக. வெறும் மோசேயின் முறைமைகளை பின்பற்றுகிறதில் அல்ல, ஆவியிலும் உண்மையிலும் அவரை ஆராதித்து அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிற பொழுது நாம் தேவனை போல மாறுகிறோம். அதற்கு நாம் தூய ஆவியிலே தீர்மானம் எடுக்க வேண்டும். மோசேயினுடைய முறைமைகளில் தீர்மானம் எடுக்கலாகாது என்கிற காரியத்தை நாம் முதலாவதாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவதாக திருத்தூதர்கள் அங்கே பேசுகிற பொழுது அவரிடத்திலே மனக்குழப்பம் ஏற்படாது என்கிற காரியத்தை கூறுகிறார். தூய ஆவியானவர் வழியாக நாம் தீர்மானம் எடுக்கிற பொழுது நம்முடைய வாழ்விலும் நம்முடைய தினசரி வாழ்விலும் நம்முடைய வாழ்வின் எல்லா முடிவுகளிலும் நேரங்களிலும் தூய ஆவியை துணை கொண்டு நாம் முடிவுகளை எடுப்போம் என்று சொன்னால் ஒரு காலத்திலும் மனக்குழப்பம் நமக்கும் உண்டாயிருக்காது, நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கும் நம்மை சார்ந்திருக்கிற ஜனங்களுக்கும் உண்டாகாது என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக திருத்தூதர்கள் பவுலையும் பர்னபாவையும் பற்றி பேசுகிற பொழுது இவர்கள் ஆண்டவருக்காக உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள் என்கிற காரியத்தை விளம்புகிறதை பார்க்கிறோம். ஆக நாம் தூய ஆவியின் துணையோடு தீர்மானங்களை எடுக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவருக்காக நம்முடைய உயிரையும் கொடுக்கிறவர்களாக நாம் இருப்போம். நம்முடைய உயிரை கொடுக்கிறது என்பது முதலாவது நம்முடைய நேரத்தில் தொடங்குகிறது, நம்முடைய திறமையில் தொடங்குகிறது. நம்முடைய வாழ்விலே காணப்படுகிற சிறு சிறு நன்மைகளையும் திராணிகளையும் திறமைகளையும் ஆண்டவருடைய காரியங்களுக்காக செலுத்த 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 அது நம்முடைய உயிரையும் வாழ்வையும் கொடுக்கிற அளவுக்கு அது மாறி போகிறது. அதைத்தான் இங்கே அவர்கள் ஆண்டவருக்காக தங்களுடைய வாழ்வையும் கொடுக்க துணிந்தவர்களாய், உயிரையும் கொடுக்க துணிந்தவர்களாய் இருக்கிறார்கள் என்கிற காரியத்தை பார்க்கிறோம். நாம் திருத்தூதருடைய வாழ்விலே நாம் பார்க்கிற பொழுது அவர்கள் ஆண்டவருக்காக வாழ்வை அர்ப்பணித்தவர்களாக, வாழ்வை கொடுத்தவர்களாக இருந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இன்றியமையாததை தவிர வேற எதையும் அவர்கள் மேலே சுமத்தக்கூடாது என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆக தூய ஆவியினுடைய துணையை கொண்டு நாம் செயல்படுவோம் என்று சொன்னால், தூய ஆவியானவர்கள் நாம் தீர்மானம் எடுப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்விலும் பிறருடைய வாழ்விலும் இன்றியமையாத காரியங்களை மாத்திரம் நாம் செய்வோமே அல்லாதபடிக்கு வேறெந்த காரியங்களை நாம் ஒரு காலம் செய்ய மாட்டோம் என்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். தொடர்ந்து கடைசியாக முதல் வாசகம் நமக்கு சொல்லி தருகிறது, தூய ஆவியை கொண்டிருக்கிற நீங்கள், தூய ஆவியிலே தீர்மானம் பெற்றிருக்கிற நீங்கள் சிலைகளுக்கு படைத்ததை உண்ணலாகாது, இரத்தத்தை புசிக்கலாகாது, கழுத்து நெரித்து இறந்ததனுடைய மாமிசத்தை உண்ணக்கூடாது, பரத்தமை வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்படி இங்கே வேதம் இப்படி சொல்லுகிறது என்று சொன்னால் நாம் அதை அப்படித்தான் செய்ய வேண்டும். நமக்கு தோணின பிரகாரம் எல்லாம் செய்வதற்காக இங்கே வேதம் தரப்படவில்லை. வேதம் நமக்கு தூய ஆவியின் துணை கொண்டு தீர்மானமாய் எடுக்க வேண்டிய காரியங்கள் இப்படி நடக்க வேண்டும், இப்படி நடந்தால் அது நல்லது என்று வேதம் முதல் வாசகத்திலே முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? ஆண்டவருடைய முக ஒளி நம்மேலே காணப்படுகிறது. ஆண்டவர் நமக்கு இறங்கி அவருடைய ஆசீரை தருகிறார். அவர் தம்முடைய ஆசீரை நமக்கு தருகிற பொழுது நம்முடைய முகம் ஒளி உடையதாய் மாறுகிறது. நம்முடைய முகம் ஒளி உடையதாய் மாறுகிறதினாலே இந்த உலகம் நம்முடைய மீட்பை அறிந்து இவராலே மீட்பு இந்த உலகத்திற்கும் நமக்கும் உண்டாகும் என்கிற காரியத்தை இந்த உலகம் அறிந்து தேவனை அறிந்து கொள்ள உன் மூலமாய் புறப்படும் என்கிற காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆக இந்த உலகமும் உலகத்தின் கடையாந்திரம் வரையிலும் எல்கை முழுவதும் தேவனுடைய ஒளியை கொண்டிருக்கிற நாம், தேவனுடைய ஒளியில் நடக்கிற நாம், தூய ஆவியிலே தீர்மானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற நாம், தூய ஆவியின் மூலமாக தீர்மானமாய் நடக்கிற நாம், அவருடைய பாதையிலும் சிந்தனையிலும் நடக்கிற நாம், நம்முடைய முகத்திலே ஒளியை கொண்டிருக்கிறோம். இந்த முகத்தின் ஒளியை கொண்டு இந்த உலகம் நம்முடைய மீட்பை அறிந்து கொள்ளும். இந்த உலகம் மீட்பை அறிந்து கொள்ளுகிறதுனாலே இந்த உலகமும் அதன் காரியங்களும் மிக நேர்த்தியான காரியங்களிலே அக்களிப்பு கொண்டு நேர்த்தியான நேர்மையான நீதியான காரியங்களிலே அக்களிப்புடையவர்களாய் மனமகிழ்ச்சி உடையவர்களாய் அவர்கள் தேவனுக்கு உரியவர்களாக மாறுவார்கள். ஆகவே நம்முடைய முகத்திலே தூய ஆவியினுடைய ஒளியை நாம் கொண்டிருக்க வேண்டும். அது தேவன் நமக்கு இறங்கி தருகிற காரியமாய் இருக்கிறது என்கிறதனை நமக்கு திருப்பாடல் வழியாக நாம் இந்த நாளிலே கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக திருத்தூதர் யோவான் திருவெளிப்பாட்டு பகுதியிலே நமக்கு சொல்லித் தருகிற காரியத்தை பார்க்கிறோம். அவர் தூய ஆவியாலே ஆட்கொள்ளப்பட்டார். தூய ஆவியினாலே ஆட்கொள்ளப்பட்டதினாலே அவர் உயரமான இடங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டதை பார்க்கிறோம். உயரமான இடங்களிலே அவர் எடுத்து செல்லப்படுகிறது என்பது நம்முடைய வாழ்விலே நாம் தூய ஆவியினாலே தீர்மானம் எடுப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்விலே நம்முடைய முகத்திலே தூய ஆவியினுடைய ஒளி காணப்படும் என்று சொன்னால், நாம் உயர்ந்த இடங்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறோம், உயர்ந்த இடங்களுக்கு நடத்தி செல்லப்படுகிறோம். உயர்ந்த இடங்களிலே நாம் திருநகர் இறங்கி வருகிறதை காண முடியும். திருநகர் என்பது எருசலேம் என்று அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. திருநகர் என்பது சமாதானத்தின் நகர், திருநகர் என்பது செழிப்பின் நகர், திருநகர் என்பது மேன்மையின் நகர், திருநகர் என்பது உன்னதத்தின் நகர், திருநகர் என்பது ஆண்டவரின் நகர். ஆக ஆண்டவரின் நகர், ஆண்டவரின் குடியிருப்பு நம்மிடத்திலே இறங்கி வருகிறதை நாம் காண முடியும். நம்முடைய வாழ்விலே அதை உணர முடியும். அங்கே மிகுந்த பாதுகாப்பு இருக்கும் என்கிற வசனங்களை நாம் பார்க்கிறோம். அங்கே மதில்கள் இருக்கும், சுற்றுச்சுவர்கள் இருக்கும், அது உயர்ந்த இடத்திலே இருக்கும். ஆதினாலே அங்கே பாதுகாப்பு உண்டாயிருக்கும். அங்கே தேவனுடைய மாட்சியும் மகிமையும் விளங்கும். பளிங்கென விளங்குகிறது. அங்கே பளிங்கென விளங்குகிறது. படிக கற்களை போல அந்த நகரம் விளங்குகிறது என்று யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து வருகிற பகுதியிலே அவர் மிக முக்கியமாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அங்கே கோவில் இல்லை, ஆண்டவரை ஆராதிக்கிறதற்கென்று தனிப்பட்ட ஒரு இடமில்லை. அப்படி என்று சொன்னால் நகர் முழுவதும் தேவனை வாசம் செய்கிற இடமாயிருக்கிறது. நகர் முழுவதும் கோயிலாயிருக்கிறது. நம்முடைய வழக்கத்தின்படி ஊரிலே ஒரு இடத்திலே கோயில் இருக்கும், ஆனால் திருநகர் முழுவதும் கோவிலாக காணப்படுகிறது. அப்படியான பரிசுத்த திருநகரிலே நாம் வாழ்கிறவர்களாய் இருப்போம் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே இரண்டாவதாக நமக்கு சொல்ல தரப்படுகிற காரியம், அங்கே கதிரவன் இருக்காது, சூரியன் இருக்காது, நில ஒளியும் இருக்காது. தேவனே அவருடைய வெளிச்சமாய் இருப்பார். தேவனே அவருடைய வெளிச்சமாய் இருப்பார் என்று சொன்னால் தேவனுடைய வெளிச்சம் நித்தியமானது. அது சகலத்திலும் மேன்மையான வெளிச்சமாய் இருக்கிறது. அந்த நித்திய வெளிச்சம் நிரந்தரமாய் இருக்கும். ஆகவே நாம் ஆண்டவருடைய ஒளியை அந்த இடத்திலே கொண்டிருப்போம். ஆக நம்முடைய வாழ்வில் தூய ஆவி நம்மை ஆட்கொள்ளுவார் என்று சொன்னால் நாம் கோவிலுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. நாமே கோவிலாக மாறிவிடுவோம். நம்ம தங்குகிற இடமும் கோவிலாக மாறிவிடும். நம்முடைய சமூகம் கோவிலாக மாறிவிடும். அங்கே எப்பொழுதும் நிரந்தரமாக ஆண்டவர் குடியிருப்பார் என்கிற காரியங்களை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக படித்து உணர்ந்து கொள்ளுகிறோம். நற்செய்தியின் ஊடாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை தேற்றுகிற பகுதியை பார்க்கிறோம். அவர் இங்கே சொல்லுகிற காரியம், ஆண்டவரின் மீது அன்பு காட்டுவதை தூய ஆவியார் விரும்புகிறார். ஆண்டவர் மீது அன்பு காட்டுகிறவன் ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடிக்கிறான். ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடிப்பது என்பது அவருடைய வார்த்தைகளை தினந்தோறும் வாசித்து அதை தியானித்து இதன் ஊடாக ஆண்டவரே நீர் என்னிடத்திலே என்ன செய்ய விரும்புகிறீர், நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்டு தெரிந்து அவரிடத்திலே கற்றுக்கொள்ளுகிறதை இங்கே ஆண்டவர் விளம்புகிறதை பார்க்கிறோம். அப்படி ஆண்டவரிடத்திலே அன்பு செலுத்தி அவருடைய கட்டளைகளை நாம் வாசிக்கிற பொழுது, அதை தியானிக்கிற பொழுது தூய ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருகிறார். தூய ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருகிறது என்ன? இந்த உலகம் தராத சமாதானம், இந்த உலகத்திலே காணப்படாத சமாதானம், உன்னதத்தின் சமாதானம் நமக்கு தரப்படுகிறது. உயர்வான சமாதானம் நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவரிடத்திலே காணப்படுகிற சமாதானம் தரப்படுகிறது. தூய ஆவியினிடத்திலே காணப்படுகிற சமாதானம் தரப்படுகிறது. உலகம் தோன்றுகிறதற்கு முன்பும் உலகம் தோன்றி முடிகிற வரையிலும் காணப்படுகிற சமாதானம், ஆண்டவரிடத்திலே காணப்படுகிற அமைதி, இந்த உலகத்திலே காணப்படுகிற குழப்பங்களும் சத்தங்களும் அல்லாமல் ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற அமைதி நமக்கு உண்டாயிருக்கும். அதை தூய ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருகிறார். எப்பொழுது அதை கற்றுத் தருகிறார் என்று சொன்னால், நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற பொழுது. ஆண்டவருடைய கட்டளைகளை எப்படி நாம் கடைபிடிக்கிறோம் என்று சொன்னால், அவருடைய வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். எப்படி கடைபிடிக்கிறது மூலமாக நாம் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறோம். தூய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில இடைபடுகிறார். அதனாலே நம்முடைய வாழ்வு தேவனுடைய வாழ்வாய் மாறுகிறது என்கிற காரியங்களை நாம் இந்த வார வாசகங்கள் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். மீண்டும் ஒரு தடவையாக தூய ஆவியினாலே நாம் தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்வின் முறைமைகளில் அல்ல, பிறருடைய முறைமைகளில் அல்ல என்று ஆண்டவர் முதல் வாசகத்தின் ஊடாகவும், இரண்டாவது திருப்பாடல் வழியாக ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் நம்மிடத்திலே இறங்கி அவருடைய முக ஒளியை நமக்கு தருகிறார் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவராலே தூய ஆவியாலே ஆட்கொள்ளப்படுகிறது. நாம் திருநகரை காண்போம், திருநகரிலே நாம் குடியிருக்கிறவர்களாய் மாறிப்போவோம் என்கிற காரியத்தையும் நற்செய்தி வாசகத்தின் ஊடாக தூய ஆவியானவர் நம்மிடத்திலே ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற வாசகங்கள் ஊடாக கற்று தந்து நமக்கு உலகம் தராத உன்னதத்தின் அமைதியை தருகிறார் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணி இருக்கிறோம். எப்படித்தான் தூய ஆவியினுடைய வழிகாட்டுதல் இருக்கும் என்று இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவ ஆவியானவர் ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வசனங்களை தந்து நீர் எங்களை தேற்றி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் உமக்கு உகந்தவர்களாய் ஆண்டவரே காரியங்களை ஏறெடுக்கவும் ஆண்டவரே, தீர்மானங்களை எடுக்கவும் ஆண்டவரே, அப்பா உம்மாலே ஆட்கொள்ளப்பட்டிருக்கவும் ஆண்டவரே, உம்முடைய முக ஒளி வீசுகிறவர்களாய் நாங்கள் காணப்படவும் ஆண்டவரே. தேவரீர் எங்களுடைய வாழ்வை வல்லமையாய் வனைந்து கொள்ளும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்ல கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையும் இரக்கமும் எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய தயவும் அன்பும் எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம் எங்களிடத்திலே காணப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்விலே ஒவ்வொரு பொழுதும் காணப்படுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். வாழ்வு முழுவதும் தூய ஆவியின் தீர்மானமும் தூய ஆவியின் முகவொளியும் தூய ஆவியின் ஆட்கொள்ளுதலும் தூய ஆவியின் கற்பிப்பும் எங்களுடைய வாழ்விலே காணப்படுகிறதுனாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.